இன்றைய தினம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கோவிலுக்கு போனால் உங்கள் தலையெழுத்து மாறும், இந்த கோவிலுக்கு போனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெறும் என்கிற தலைப்போடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். துலாம் ராசி அன்பர்கள் தானமும் தர்மமும் தவமும் நீதியும் நேர்மையும் ஒழுக்கமும் சத்திய சீலர்களாய் சகோதர சகோதரர்களாய் ஒரு தராசை போல் நீதியை கடைபிடிக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவு மோசமான சூழ்நிலை வந்தாலும் பெரும் பதட்டம் அடையாமல் நிதானமாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய என் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை வணங்குகிறேன். உங்களை பற்றிய சில விஷயங்கள். சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்ற ராசியாக இது இருப்பதினால் துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்தளவிலே பெரும் தொழில் ஈட்டுவார்கள். அதில் சில சஞ்சலங்கள் உண்டு, ஏற்றமும் இரக்கமும் உண்டு. இது ஒரு குலதெய்வத்தையுடைய தோஷத்தை சொல்லக்கூடியதாக அமைந்துவிடும். ஹோட்டல் தொழில், கேட்டரிங் தொழில், காய்கறி விவசாய சம்பந்தமான வேலையிலே இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கடல் சார்ந்த துறை, பயணம் சார்ந்த துறை என்பது இந்த ராசியில் இருப்பார்கள். சமூகத்தோடு சீக்கிரம் பழகக்கூடியவராக இருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதையெல்லாம் சுட்டி காட்டுகிறது என்றால், மாதுளையோடு மாதுளை செடி வைத்தால் வெற்றி, ஆப்பிளை இறைவனுக்கு படைத்து வணங்கினால் வெற்றி, ஆரஞ்சு பழத்தோடு உங்கள் வாழ்க்கை இருந்தால் வெற்றி, செம்பருத்தி செடி வளர்த்தால் வெற்றி, மல்லி ரோஜா பூ போன்ற மல்லிகை பூ இவைகளோடு நீங்கள் இறைவனை சாற்றினாலும் நன்மை உண்டாகும். இப்படியாக துலாம் ராசி அன்பர்கள் வாழ்க்கையில அவர்கள் எந்தெந்த துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கிறீர்களோ எதுவெல்லாம் பார்ப்போம். சூரியன் அப்படின்னா உத்தியோகம், தகப்பன். சூரியன்னா உத்தியோகம், தகப்பன். அப்போ அரசு, அரசாங்கம், அரசியல் இது சம்பந்தப்பட்ட ஒரு துறை. இதுகளில் உங்களுக்கு ஒரு பதவி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல அப்படின்னு பிரச்சனை இருக்கா? அப்படி நீங்கள் துலா ராசிக்காரர்கள் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்றால், உங்களுடைய தொழிலில் பொறுத்தளவில் இருக்கக்கூடிய சூரியனால் வரக்கூடிய பிரச்சனைகளை போக்க திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரிடத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னால், அங்கு அபிஷேக ஆராதனை செய்து வணங்கி வழிபட்டு நீங்கள் அங்கே மாதுளை பழங்களை நீங்கள் மாலையாக கட்டி போட்டால் அது நன்மை உண்டாகும். அதே போல அரசாங்க உத்தியோகத்தில் இடமாற்றம் வேண்டும், வெற்றி வேண்டும், சுய முயற்சியில் தடங்கள் ஏற்படுத்தினால் நீங்கள் ஆலங்குடியிலே இருக்கக்கூடிய புண்ணிய சேத்திரத்தில் அங்கே சென்று சூரிய பகவானை வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். அதே போல துளாராசிக்காரர்கள் பிரம்மாண்டமான ஒரு பெரிய நிறுவனத்தில் மேனேஜராகவோ ஒரு அதிகாரியாகவோ நீங்கள் இருந்தால் நீங்கள் சீர்காழியிலே இருக்கக்கூடிய சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை மட்டுமல்லாது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை உங்கள் பிறந்த நட்சத்திரம் பிறந்த கிழமையில் சென்று அல்லது மாத பிறப்பன்று சென்று வணங்கி வழிபட்டும் பொழுது நன்மை உண்டாகும். அதே போல உங்களுடைய தாயார், உங்களுடைய மனம், இவைகள் சம்பந்தமான ஏதேனும் ஒரு குழப்பங்கள், ஒரு முன்னேற்றம் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் பின்தங்கி இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது எது என்றால், கன்னியாகுமரியிலே இருக்கக்கூடிய பகவதி அம்மனை தரிசிக்க வேண்டும். அதே போல் மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார். மதுரையிலே இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் உருவப்படத்தை வீட்டில் மாட்டி தினமும் விளக்கேற்றி வந்தால் நன்மை உண்டாகும். உங்கள் தாயாருக்கும் அல்லது உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, அவர்களுக்கு இருந்தாலும் சரி, திருவானைக்காவல் என்கிற புண்ணிய சேத்திரம் திருச்சிராப்பள்ளியில் அமர்ந்திருக்கிறது. அகிலாண்டேஸ்வரி தாயாரை வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்கின்ற நீரை கொண்டு வந்து வீட்டில் தெளித்தால் பிரச்சனைகள் தீரும். சரி, அது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள், ஒரு பயணம், வெளிநாடு சம்பந்தமான பயணம், இவைகளுக்கு இடைஞ்சல்கள் இருந்தால் நீங்கள் சிவகாமி தாயாரை வணங்க வேண்டும். அது சிதம்பரத்தில் இருக்கிறார். அதே போல பூமி, நிலம், தோட்டம், வீடு இது மாதிரி கட்டி பாதியிலே நிற்கிது, இடம் வாங்கி பாதியிலே நிற்கிது, பணம் கட்ட முடியல அப்படிங்கிற ஒரு சிரமம் இருக்குது, சகோதரர்களோட பிரச்சனை, உடம்பு ஸ்ட்ரென்த்தே இல்லை, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு யூனிஃபார்மாக இல்லை, அடிக்கடி புருவம் துடிக்குது, ஆமாம், ரொம்ப கோபம் வருது, டென்ஷன் ஆகிற, பதட்டத்தோடையே இருக்கிற அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயம், பழமுதிர்ச்சோலை என்கிற புண்ணிய சேத்திரத்துக்கு போகணும். பழமுதிர்ச்சோலை என்கிற புண்ணிய சேத்திரத்துக்கு போய் அங்கே உச்சி காலத்தில் பூஜை செய்யணும். ஒன்று. அடுத்தாப்புல உங்களுக்கு பூமி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு வேண்டுமானால் வயலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், குமார வயலூர் அப்படின்னு திருச்சி மாவட்டத்தில் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்தால் வெற்றி உண்டாகும். அதேபோல் உங்கள் சகோதரர்கள் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய செல்வ முத்துக்குமார சுவாமியை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும்.
ஒரு தர்ப்பை புல் பாய் வாங்கி 2 அடிக்கு 2 அடி தர்ப்பை புல்ல ஒரு பாய் செஞ்சுருப்பாங்க. அதை வாங்கி அதில் நீங்கள் முருகனிடத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதை கொண்டு வந்து ஆசனமாக உட்கார்ந்து நீங்கள் பூஜை தொழில் செய்தால் கமிஷன், கான்ட்ராக்ட், எழுத்து செய்தி, கம்யூனிகேஷன் சம்பந்தமான துன்பங்கள் போகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய மனைவி வகைகளில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மனைவி வகைகளில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பழனிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பழனி மலையை கிரிவலம் வர வேண்டும். செவ்வாய்க்கிழமை அன்று இரவு வேளையில் செவ்வாய் ஓரையில் கிரிவலத்தை துவங்க வேண்டும். துவங்கி வரணும். 3 முறை சுற்றி வந்து அங்கே இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமி சன்னதி முன்னால் அமர்ந்து அதற்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சென்றால் குழந்தைகள் சகோதரர்கள் வகையில் இருக்கிற ப்ராப்ளங்கள் தீரும், மனைவி வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். இப்படிப்பட்ட வகைகளில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு போக்குகள் எல்லாம் போக்குவதற்கு பழனி பாலதண்டாயுதபாணி சுவாமி பெரும் கருணையை அருள்வார். சரி, அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தாய்மாமன் வகையில் பிரச்சனை, மாமன் வைத்துணர்கள் வகையில் பிரச்சனை, சொத்து டாக்குமெண்ட்டில் பிரச்சனை, அப்புறம் பத்திரப்பதிவில் பிரச்சனை, இப்படி கம்யூனிகேஷனில் பிரச்சனை, இப்படி பலவாறு ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் இருக்குது, இதெல்லாம் போக்கணும். இல்லை பேங்க் சம்மந்தமான டீட்டெயில்ஸு, பேங்க்கில் லோன் கேட்டேன் கிடைக்கல, ஒரு தொழில் செய்ய ஆரம்பித்து பேங்க்கில் அப்ளிகேஷன் போட்டேன் இழு இழுன்னு இழுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருவெள்ளியங்குடி அப்படின்னு கும்பகோணத்து பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய விஷ்ணு கோயில், அங்கே இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை, அங்கே இருக்கிற தாயாரை வணங்கி வழிபடணும். வழிபட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னா அதில் இருக்கிற பிரச்சனை எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அது அப்படின்னா நீங்கள் சென்னையில் திருநீர்மலைன்னு ஒரு மலை இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மரை நீங்கள் வணங்கி வழிபட்டால் தொழில், கூட்டு தொழில், சுய தொழில், சிறு முதலீடு போட்டு பண்ணக்கூடிய தொழில் உள்ளவங்க எல்லாரும் அந்த ஸ்தலத்திலே சென்று வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில பேசித்தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்குத்தத்தம் வேணுமானால் சிவகாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்கல் என்கிற புண்ணிய சேத்திரத்தில் இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருமாளை நீங்கள் வணங்கினீங்கனால், அங்கிருக்கிற ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் உங்கள் வாக்கு பலிதம் உண்டாகும். உங்களிடத்தில் தடையில்லாத பேச்சுக்கள் உருவாகும்.
இப்படிப்பட்ட நிலை உண்டு. இரவு நேரத்தில் எனக்கு படுத்தால் தூக்கமே வரலை அப்படின்னு நினைக்கிறவர்கள் திருப்பதி வேங்கடநாதன் சன்னதிக்கு சென்று ஒரு நாள் இரவு அந்த கோவிலின் முன்பாக நீங்கள் படுத்து தூங்கி எழுந்து வந்தால் உங்களுடைய தரித்திரம் பீடையெல்லாம் நீங்கும். சரி, இப்போ துலா ராசிக்காரர்களுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். துலா ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியே இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம்? துலா ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு வியாழக்கிழமை தோறும் ஒரு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரி, துலா ராசிக்காரர்களுக்கு பெரும் பணம் வரணும், குடும்பத்தில் செல்வம் பெருகணும் அப்படின்னா திருநெல்வேலியில் அருகில் இருக்கக்கூடிய திருப்புடை மருதூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா நன்மை உண்டாகும். அதே போல் உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது, திருமண தடங்களாயிட்டே இருக்குது அப்படின்னா எப்படியா இருக்கும்? அதுக்கு நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய தலத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியே வணங்கலாம். உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு திருக்கடையூரில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கினா குழந்தை பாக்கியம் உண்டாகும். சரி, அடுத்தாப்புல உங்களுக்கு திருமணம் ஆகலை, திருமணமே நடக்கலை, திருமணமாகி மனைவியோடு பிரச்சனை, தாம்பத்திய சுகத்தில் பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மதுரை திருக்கூடல், திருக்கூடல்ங்கிறது மதுரைக்கு உண்டு. திருக்கூடல் அப்படி திருக்கூடல் அழக பெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய மதுரவள்ளி நாச்சியார்னு ஒரு தாயார் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பச்சைப்பட்டு சாத்தி வணங்கி வழிபட்டால் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். சரி, உங்களுக்கு வீடு கட்டணும், வீடு அமையலை, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது ஆமாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் திருக்கவித்தலம், திருக்கவிஸ்தலம்னு இருக்குது. அங்கே ரமா மணிவள்ளி அப்படிங்கிற தாயாரை வணங்குனீங்கன்னா வீடு வாசல்கள் எல்லாம் பெருக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய சூட்சுமங்கள் தமிழ்நாடு அளவில் குருநாதர்கள் ஆராய்ச்சி செய்து வைத்திருக்கிறார்கள். அதை நான் இங்கே ரொம்ப தெளிவாக நுணுக்கமாக கொடுக்குறேன். அதே போல் உங்களுடைய மாமியாருக்கு ஏதாவது உடல்நல குறைபாடு வருது, பெரிய அளவில் தொழில் செய்கிறேன் அதுலேயும் பிரச்சனை வருதுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரெங்கநாச்சியார் சன்னதிக்கு அந்த அம்மாவுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்தால் கண்டிப்பாக நன்மை உண்டாகும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அதே போல் அதே போல் உங்களுக்கு கல்யாணமே தடங்களாக இருக்குது அப்படின்னா திருக்கோளூர் அப்படின்னு ஒரு புண்ணிய சேத்திரம் இருக்குது. திருக்கோளூர், கோளூர் வள்ளி அப்படிங்கிற அந்த தாயாருக்கு சிகப்பு பட்டு சாத்தி வணங்கி வழிபட்டால் நன்மை உண்டாகும். சரி, சனி பகவானை எடுத்துக்குவோம், தொழிலை எடுத்துக்குவோம், அதான ரொம்ப முக்கியம், ஜீவனக்காரகன் இல்லையா? அதனால் உங்களுக்கு திருநள்ளாறு ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல இடைஞ்சல் இருக்குது அப்படின்னீங்கன்னா குன்னூர் என்கிற புண்ணிய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய, குன்னூருங்கிற புண்ணிய சேத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவனை வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை ஆராதனை செய்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு பெரிய அளவில் தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் செய்கிற இடத்துல வேலைக்காரங்களோட பிரச்சனை, மிஷினரியில் ப்ராப்ளம் அப்படின்னீங்கன்னா திருவானைக்காவல் அப்படின்னு திருச்சிறையில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தனித்த சனி பகவான் சன்னதி, அங்கே வணங்கி வழிபட கண்டிப்பாக தொழிலில் பிரச்சனைகள் நீங்கும். இப்படி இருக்கிறது. அடுத்து ராகு பகவான், உங்களுடைய ஆசையை குறிக்கக்கூடியது ராகு பகவான். ராகு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நன்மை அடைய வேண்டுமானால் இருக்கன்குடி மாரியம்மனுக்கு சென்று வணங்கி வழிபட்டு மாவிளக்கு வழிபட்டால் சாத்தினால் நன்மை உண்டாகும். உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேற வேண்டுமானால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய படவேட்டு மாரியம்மன் ஸ்தலத்திற்கு போனீங்கன்னா உங்கள் ஆசை அபிலாசைகள் நிறைவேறும். புரியுதுங்களா? எப்போ பார்த்தாலும் தடங்களாக இருக்குது, தடையாக இருக்குது சாமி, நிம்மதியே இல்லை அப்படின்னீங்க நீங்கள் திருநள்ளாறு அப்படின்னா சொன்னபடி வண்ண விநாயகர்னு இருக்கார், சொர்ண விநாயகர். திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சொர்ண விநாயகரை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா சௌபாக்கியங்களையும் நீங்கள் பெறலாம். நேயர்களே, இதெல்லாம் தமிழக அளவிலே ஆராய்ச்சி செய்து பல பேர்கள் சென்று பயனடைந்த விஷயத்தை தந்திருக்கிறோம். இதை பார்த்து மகிழும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.